ஒரே பசி இந்த அம்மா எங்க தான் போனாங்களோ? ஏம்மா ஏம்மா ஏ அம்மா வந்திருக்கிறாங்க.
பீட பீட எதுக்கு இப்படி கத்திட்டு வர உயிர் போறாப்புல வார.
பசிக்குதுமா சாப்பிட வரலைங்களா?
போய் தின்னு எனக்கு வேண்டாம்.
ஐயோ எம்மா காலையில இருந்து எவ்வளவு வேலை தான் பாப்பீங்க?
ஏண்டி பணம் போட்டு ஏலம் எடுத்து வச்சிருக்கு. இதை நான் எடுக்காம பணம் வந்தவ போனவெல்லாம் பறிச்சுட்டு போயிருவான்.
எம்மா நான் என்ன சொல்றேன்னா அங்கிட்டு பருத்தி பருத்தி காடு ஏலம் எடுத்திருக்கீங்க.
ஆ.
இந்த பக்கம் தென்னந்தோப்பு ஏலம் எடுத்திருக்கீங்க.
சரி.
அந்த சைடு வாழைத்தோப்பு ஏலம் எடுத்திருக்கீங்க.
அதனால உனக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு ஒரு சந்தேகம்.
இருடி.
எம்மா
சொல்லி தொலை சாத்திரம் கேக்குது.
எல்லா பக்கமும் நீங்க ஏலம் எடுக்கிறீங்களே.
ஆமா.
உங்களை யாரும் ஏலம் எடுக்கலையா?
புரியல.
உங்களை யாரும் ஏலம் எடுக்கலையா?
என்னைய வந்து
ஐயோ
ஏழை ஏழை எடுக்கல. வா, வா, அம்மாவை ஏழை எடுக்கலையான்னு கேக்குது ஆ? வாத்தாங்க
ஐயோ தெரியாம கேட்டுட்டேன்.
போ போடு பீட போற பக்கமெல்லாம் உசுர வாங்கினே வருது மண்டையும் ஆளையும்.